சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவம். பாபாவிற்கு மஞ் மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை இனிதே நடைபெறுகிறது. சாய்ராம், சாய்ராம். தயிர் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை இனிதே நடைபெறுகிறது. சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். சிவராமபுரம் பழச்சாறு அபிஷேகம். பாபாவிற்கு எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். இந்த சிவராமபுரம். சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை இனிதே நடைபெறுகிறது. தீபாராதனை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு கரும்பு ஜூஸ் அபிஷேகம். கரும்பு ஜூஸ் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. மயிலாடுதுறை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். கரும்பு சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. கரும்பு சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. இங்கே தூக்கி பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம். தேன் அபிஷேகம். தேன் அபிஷேகம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். இந்த சிவராமபுரம் தேன் அபிஷேகம். குரு வாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. தேன் அபிஷேகம். தேன் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம்.
எல்லாத்தையும் ஒண்ணா ஊற்றி வச்சுட்டீங்களா? இது பாருங்க, முதல்ல ஊத்துறது பசும்பாலை ஊற்றும் போது
பால் அபிஷேகம், பால் அபிஷேகம், பாபாவிற்கு பால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம்.
மஞ்சள் கலர் பசங்க புத்தா கலர் இறக்கி விட்டாமா. அங்கேருந்து எங்க ப்ளூ கலர் பஸ்ல வந்து
சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் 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 சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பால் நிறையா ஒன்றும். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை.
இரு இரு, இப்ப இல்ல பண்ற பண்ற பண்ணிட்டு வாங்க. வரேன். எனக்கு ஊத்த முடியும்.
ஆ, அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஊற்றிக்கிட்டே இருங்க. ஒரு மணி நேரம். குரு வாழ்க.
இப்பதான் வரியா? சரி சரி பண்ணு.
மறைக்காதீங்க. வேணியம்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நாராயணா சரியில்லை, பாத்துக்கணும். பாண்டவெல்லாம் இருக்கு, பாத்துங்க பாத்துங்க. ஆ அதான்.
குருவாழ்க குருவே துணை.
பால் இருக்க பால் பாட்டிலா பால் போடுறியா? நானும் வரேன், நானும் வரேன்.
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம். பாலாபிஷேகம் இனிதே முடிந்தது. தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அது உங்க டாக்டர் வீட்டுக்கிட்ட தான் இருக்கு.
நூறுரூவாயா அந்த பூ அது எப்போதும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவேன். ஒன்றுமே சொல்லலை, பேசாம வாங்கிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் சொல்ல முடியாது. சரி திறக்கி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? போய் பீரோவில் திறந்து ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டீங்களா? தண்ணி இல்லையா?
ம்.
கையை காட்டுங்க. இல்லை இல்லை, இப்படி கையை காட்டு. என்ன இருக்கு? ஒரு நிமிஷம்.
ஆ.
டாக்டர் மேடம் எல்லாம் சேர்ந்து காரில் போயிட்டு வந்து இறங்கி.
சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பன்னீர் அபிஷேகம். பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை.
அந்த கவர் பணம் வாங்கி அங்கே படைக்கணும்ல, அதெல்லாம் பண்ண வேணாமா? இல்லை இல்லை, ஆ நான் சந்தனம் வாங்குறதும் குழம்பு
என்னது தண்ணி வேணுமா?
அவங்க தான் எல்லாம் முடிஞ்சிச்சு.
பாட்டில் பாட்டில் கொடுங்க, பாட்டில் கொடுத்துருங்க. கையில் தருங்க. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம். நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம், பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை.
அதுதான் அதுக்கு
இவர் இல்ல, அவரு.
என்னது என்ன சொல்றீங்க?
காசிக்கு போறீங்களா?
காசி போ மே மாதம் காசி, மே மாதம் காசி போகிறோம். அப்படியே காசி போயிட்டு வரும்போது நம்ம பாபாவை பார்த்துட்டு வரோம். பாபாவை பார்க்குறோம், காசியை பார்க்குறோம். ரெண்டும் அட்டன் டயத்தில் ஒரே ஒரு ஒரு டென் டேஸ்க்குள்ளே முடிஞ்சிடும்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே.